Hello friends, கடந்த ஒரு வாரமாக Justice For Aarthi அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆர்த்திங்கிற ஒரு ஒன்பது வயது சிறுமி சனிக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில் விளையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. சாதாரணமாக பிள்ளை வெளியில தானே விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பெற்றோர்கள் நினச்சிருக்காங்க. அதன் பிறகு மதியம் சாப்பிடக்கூட பிள்ளை வரலையே அப்படின்னு வெளியில் வந்து பார்த்தா அந்த குழந்தைய காணோம். மாலை வரைக்கும் தேடுறாங்க, எங்கே தேடியும் கிடைக்கல. சரி, பிள்ளை இங்கே தான் எங்கேயாவது விளையாண்டுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவங்க தேடுறாங்க. ஆனால் இரவு நெருங்க நெருங்க அவங்களுக்கான பயம் அப்படிங்கிறது வர தொடங்குது. உடனே காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. காவல்துறையினரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நாலு நாளைக்கு பிறகு அந்த சிறுமி சடலமாக அந்த பகுதியில் இருக்கிற ஒரு சாக்கடையில் சாக்கு மூட்டையில் கட்டி வீசப்பட்ட நிலையில் இருக்கா. என்ன நடந்துச்சு பாண்டிச்சேரி ஆர்த்திக்கு? பாண்டிச்சேரி ஆர்த்திக்கு இந்த நிலைமைக்கு காரணமான கொடூரமான ரெண்டு எடியா பசங்க யாரு அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரியில் இருக்கிற முத்தியால்பேட்டை பகுதியை சேர்ந்த ஒரு தம்பதிகளோட மகள் Aarthi ஐந்தாம் வகுப்பு படிக்கிறா. கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவு அப்படிங்கிறதால வீட்டு வாசல்ல அந்த சிறுமி விளையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு அந்த சிறுமியை காணோம். பெற்றோர்கள் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுக்கிட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே அந்த சிறுமி கிடைக்கல. இரவு நேரம் ஆக ஆக அவங்களுக்கு அச்ச உணர்வு உண்டாகுது. உடனே காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. வழக்கம் போல காவல்துறையினர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு வழக்கை பதிவு செஞ்சுட்டு அவங்க தேடுறேன் அப்படிங்கிற பேர்ல வேலைகள் அப்படிங்கிறதையும் செய்கிறாங்க. ஆனால் அந்த சிறுமி அடுத்த நாள் வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல அப்படிங்கிறதால அந்த சிறுமியோட பெற்றோர், அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து Solai Nagar காவல் நிலையத்துக்கு எதிராக பெரிய அளவுல ஒரு போராட்டம் அப்படிங்கிறத நடத்துறாங்க. இதனால காவல்துறையினர் ரெண்டு நாளைக்கு பிறகுதான் தூக்கத்தை கலைச்சிருக்காங்க. தூக்கத்தை கலைச்சி அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே ஆய்வு செஞ்சு பார்க்குறாங்க. எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்தும் அந்த பெண் குழந்தை அந்த ஏரியாவை விட்டு வெளியில போகலை அப்படிங்கிறது மட்டும் உறுதிப்படுத்தப்படுது. அப்ப குறிப்பிட்ட அந்த பகுதியிலேருந்து அந்த பெண் குழந்தை வெளியே போகலை, அப்ப அதே பகுதிக்குள்ள குள்ளதான் இருக்கணும்னு சொல்லி அந்த ஊர் முழுக்க சல்லடை போட்டு தேடுறாங்க. ஒவ்வொரு வீட்டோட மொட்டை மாடி, ஒவ்வொரு வீட்டோட செப்டிக் டேங்க், ஒவ்வொரு வீட்டோட பீரோவெல்லாம் திறந்து தேடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் இந்த சிறுமி ஆர்த்தியை தேடும் பணி அப்படிங்கிறத காவல்துறையினர் முடுக்கி விடுறாங்க. தாம் பெத்த பிள்ளைய ஒவ்வொரு வீட்டோட செப்டிக் டேங்கை திறந்து தேடுறாங்க அப்படிங்கும்போது அந்த பெற்றோரோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஐயோ நம்ம குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு துடி துடிச்சு போறாங்க அந்த பெற்றோர்கள். அந்த பகுதி முழுக்க அந்த மக்கள், காவல்துறையினர் எல்லாரும் சேர்ந்து பதபதச்சு போய் தேடிக்கிட்டு இருக்காங்க.
எங்கேயுமே கிடைக்கல. நாலு நாளைக்கு பிறகு அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடையில ஒரு சாக்கு மூட்டை மிதந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த அந்த பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க காவல்துறையினர் வந்து அந்த சாக்கு மூட்டையை பிரிச்சு பார்த்தா கொடூரமா சிதைக்கப்பட்ட நிலைமையில ஆர்த்தியோட சடலம் அப்படிங்கிறது அந்த சாக்கு பைக்குள்ள இருக்கு. மக்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஒன்பது வயது சிறுமியை ஒருத்தன் வன்புணர்ந்து இப்படி கொடூரமா கொலை செஞ்சிருக்கான் அப்படின்னா அது எவ்வளவு கொடூரத்தோட உச்சம்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். என்ன சொல்றது, மக்கள் எல்லாமே கொதிச்சு எழுந்துட்டாங்க. சிறுமியோட உடலை அடையாளம் காட்டின அந்த சிறுமியோட தந்தை கதறி துடிக்கிறார். மக்கள் உடனடியா பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நடத்துறாங்க. சந்தேகத்தின் பேர்ல காவல்துறையினர் விசாரணையை தீவிரமா செஞ்சு அதே பகுதியை சேர்ந்த ஆறு பேரை கைது செஞ்சிருக்காங்க சந்தேகத்தின் அடிப்படையில. இந்த ஆறு பேரை கைது செஞ்சதுல கருணாஸ் அப்படிங்கிற ஒரு எச்ச பொறுக்கி நாயி, பத்தொன்பது வயசு ஆகக்கூடிய அந்த மனித மிருகம் காவல் நிலையத்துக்குள்ளேயே பிளேடை வச்சு தன்னோட கை கால் உடம்பு ஃபுல்லா அறுத்துக்கிறான். ஆனா அவனுக்கு கொஞ்சம் கூட வலிக்கல. இத்தனை இடத்துல அறுத்துருக்கான், ஆனா அவனுக்கு வலியே தெரியலையே அப்படிங்கும் போதுதான் அந்த நாய் நல்லா இழுத்துருக்கான். இழுவை இழு இழு இழுன்னு இழுத்துட்டு அந்த மயக்கத்திலேயே தான் இருந்திருக்கான். அப்ப இந்த வழக்குக்கும் இவனுக்கும் நிச்சயமா தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க காவல்துறையினர். விசாரணையில திடுக்கிடும் தகவல் அப்படிங்கிறது வருது. கொடூரத்தோட உச்சம் என்ன அப்படின்னா, இந்த சிறுமி வெளியில விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஆசை வார்த்தை கூறி சாக்லேட் வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், வா போவோம் அப்படின்னு சொல்லி மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பச்சை குழந்தைய ஒன்பது வயசு ஆகக்கூடிய அந்த மண் ஐந்தாம் வகுப்பு தான் படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைகிட்ட இவனுக்கு ஆபாசம் தெரிஞ்சிருக்குன்னா இவன் என்ன மாதிரியான மிருகமா இருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த குழந்தைகிட்ட இவன் வன்புணர்வு செய்யறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கான். திடீர்னு அந்த நேரத்துல மொட்டை மாடி கதவை திறந்துக்கிட்டு ஒரு வயதானவர் வராரு. அந்த சிறுமி காப்பாற்றப்பட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவளுக்கு வந்திருக்கும். பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் நம்மளை காப்பாற்ற வராங்கன்னு தானே அந்த சிறுமி நினைச்சிருப்பா. ஆனா அங்க வந்த அந்த அறுபது வயது நாய், அவன் ஒரு மனித மிருகம். அந்த நாய்க்கு பேரு விவேகானந்தர். இந்த பத்தொன்பது வயசு காம கொடூர தேடி பசையனும், இந்த பத்தொன்பது வயசு காம கொடூர பயலும், இந்த அறுபது வயசு பயலும் இந்த சிறுமிய வன்புணர்வு செஞ்சிருக்கானுங்க. இந்த நாய்ங்களுக்கு இதுக்குள்ள ஒரு போட்டி வேற, முதல்ல நீயா முதல்ல நானா அப்படின்னு. இல்லைன்னா நான் சொல்லிடுவேன், இல்லைன்னா நீ சொல்லிடுவேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு யார் முதல்ல போகணும்னு அவங்களுக்குள்ள சண்டையெல்லாம் போட்டதா வாக்குமூலம் கொடுத்துருக்கு இந்த பத்தொன்பது வயசு பையன்.
அந்த சிறுமியை ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கொடூரத்தை வெளியில் சொல்லவே முடியல, எல்லாத்தையுமே செஞ்சு, அது மட்டும் இல்லை, அந்த சிறுமியை வாயை பொத்தி வெளியில் எங்கேயாவது சொல்லிடுவான்னு அடிச்சே கொண்டிருக்காங்க. இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் அந்த சிறுமியோட அந்த சொல்லக்கூடாது உறுப்பில் ஆறுக்கும் மேற்பட்ட தையல்கள் போடப்பட்டிருக்கு. இவனுங்களாம் உண்மையிலேயே மனிதர்கள் தானா? இவனுங்களெல்லாம் ஒரு பெண்ணோட வயிற்றுல தான் பிறந்தானுங்களா, இல்லை மலத்துவார வழியாக பிறந்து வந்தானுங்களா? எதுவுமே தெரியல. தேடிய பசங்கள்லாம் என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். என்ன கொடுமை அப்படின்னா, இன்னைக்கு காலம் இருக்கிற சூழலில் பிள்ளைகள் வந்து வெளியில் விளையாட போகிறதே இல்லை. எல்லா பிள்ளைகளுமே செல்ஃபோனுக்கு அடிமையாயிடுச்சு. வீட்டில் லீவுனா கூட செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டி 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 அந்த எல்இடி பல்பை பார்த்து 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 எல்லா பிள்ளைகளும் பத்து வயசில் கண்ணாடி போடக்கூடிய சூழல் உருவாயிடுச்சு. இப்போ பிள்ளைகள் வெளியில் போக மாட்டேங்குது விளையாட. பெற்றோர்கள் நீ செல்ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்காத, வெளியே போய் விளையாடுன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெளியில் போனால் மாதிரி பசங்களாம் சேர்ந்து பிள்ளைகளை இப்படி பண்ணுறாங்கிறப்ப எந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை வெளியில் அனுப்புவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேணாம். ஒன்பது வயசு குழந்தைகிட்ட என்னத்தடா நீ பார்த்துருக்க? மானங்கெட்ட அடியா பயல்களா, நாசமாக போயிடுவீங்களா. இவனுங்களுக்கெல்லாம் நம்ம ஐபிசி செக்ஷன் தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக வராது. இவனுங்களெல்லாம் அந்த கோவை சிறுமி முஸ்கான் ரித்திக் மர்டரில் என்கவுண்டர் போட்டாங்க பாருங்க, அது மாதிரி போட்டு தள்ளணும். இல்லைன்னா சம்பந்தப்பட்ட அந்த சிறுமியோட பெற்றோர்கள் கிட்ட இவனை ஒப்படைச்சு அவங்க கையால் தண்டனை நிறைவேற்றணும். அரபு நாடுகளில் கொடுக்குற மாதிரி நடு ரோட்டில் மக்கள் முன்னிலையில் வச்சு இவனுங்களை துண்டு துண்டா இப்படி பண்ணுனாதான் இன்னொருத்தனுக்கு இது மாதிரி எண்ணம் அப்படிங்கிறதே வராமல் தடுக்க முடியும். இன்னைக்கு போக்சோ மாதிரியான சட்டங்கள் இருக்கு, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனால் இந்த மாதிரி தே பசங்களுக்கு இதெல்லாம் பத்தாது. இவனுங்களுக்கு இன்னும் கொடூரமான தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படணும். பிறப்புறுப்பை கொல்லணும் இவனுங்களை. அப்படிப்பட்ட தண்டனைகள் தான் இவனுங்களுக்கு வழங்கப்படணும். அதுதான் சரியா இருக்கும். இன்னைக்கு Justice For Aarthi அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த பத்தொம்போது வயசு மனித மிருக பயலோட பெயர் புகைப்படம் எல்லாம் வெளியில வந்துருச்சு. ஆனா அந்த அறுபது வயது விவேகானந்தன் அப்படிங்கிற பயலோட புகைப்படம் இன்ன வரைக்கும் வெளியில வர மாட்டேங்குது. இதை வெளியிடுறதுல காவல்துறையினருக்கு என்ன பிரச்சனை, மாதிரி பசங்களெல்லாம் காப்பாற்றுற வேலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. பிள்ளைகளை வெளியில விட பயமா இருக்கு. எந்த மூலையில இந்த மாதிரி பசங்கள்லாம் இருப்பானுங்களோ அப்படிங்கிற அச்சம் ஒவ்வொரு பெற்றோர்கிட்டையும் இருக்கு. எவன் இனிமேல் பிள்ளைகளை வெளியே விளையாட விடுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால எந்த இடத்திலும் எந்த ரூபத்திலும் உறவு, நட்பு, அண்டை வீடு, அடுத்த வீடு, வேலைக்காரன், எந்த போர்வேலை வேணாலும் இந்த மாதிரி மனித மிருகத்தை பயலுக இருப்பாங்க. அப்படிங்கிறதால உங்களோட பிள்ளைகளோட பாதுகாப்பை நீங்கள் உறுதி செஞ்சுக்கிங்க.
எல்லோரும் அந்த சிறுமி ஆர்த்திக்காக பிரார்த்தனை செய்கிறத தவிர இப்போ நம்மக்கிட்ட வேற வழி இல்லை. சிறுமியோட அந்த கொடூர மரணத்திற்கு காரணமான பயலுக எல்லாமே கடுமையாக தண்டிக்கப்படணும். அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக எல்லோரும் இந்த ஹேஷ்டேக்கை இன்னும் ட்ரெண்ட் பண்ணுங்க. இது மக்களோட கவனத்தை ஈர்க்கணும். அப்போ தான் இந்த மாதிரி பயலுக சட்டத்தின் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.